வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Syngene International. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க ஃபார்மஸ்டிக்கல் அண்ட் பயாலஜிக்கல் கம்பெனி அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் அண்டர் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 747ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 618ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பி ஜோன் பார்க்கும்போது இன்னும் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of interest coverage ratio maintain பண்ணுறாங்க, adequate level of current ratio maintain பண்ணுறாங்க, high rate of return on capital employed எடுக்கிறாங்க, அதே மாதிரி மாடரேட்லி ஹையாக ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி எடுக்கிறாங்க. டெப்ட் to equity 0.03, almost dept free கம்பெனியாக இருக்குது. அதே சமயத்தில் பிஇ 50ஆகவும் பிபி 5.7ஆகவும் இருக்குது. இது ரெண்டும் நமக்கு இண்டிகேட் பண்ணுறது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அப்போ இந்த இடத்துல வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு டென்டேட்டிவோ ஃபைனலாவோ ஆனுவல் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க, ஃபினான்ஷியல் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம பார்க்கும்போது பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட்ஸ் வந்து 10.5% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 11% increase ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல நெட் ப்ராஃபிட் வந்து 2.7% குறைஞ்சு போயிருக்கு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூ 3.8%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா 12.3ன்னு இருக்கு. போன குவார்டர்ல கூட 12.7ன்னு இருந்தது. இந்த தடவை 0.4 குறைஞ்சு 12.3ன்னு இருக்கு. இப்போ இது ரெண்டுமே 12ன்னு இருக்கு, ஒரு 0.4 தான் வித்தியாசம். அதனால ஸ்டாக்னேட் ஆயிருக்கா இல்லாட்டி டிக்ரீஸா ட்ரீட் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இவன் எப்படி எடுத்துட்டு போறானோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து புரிதலுக்குள்ள எடுக்க முடியும். இப்போதைக்கு வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டாகவும் நம்ம பண்ணலாம், ஸ்டாக்னேட்டாகவும் பண்ணலாம். ஸோ இப்போ எனிவே இது வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கு, டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆயிருக்கு, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது இந்த இடத்துல நம்ம வந்து நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 2.8% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ 11.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கா. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 50 கோடி ரூபாய்க்கு கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கிறா. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 1 ரூபா 30 பைசா கூடி 4 ரூபா 60 பைசான்னு இருக்கு. இந்த இன்க்ரிமெண்ட்டையும் சேர்த்து தான் நமக்கு டிடிஎம் வந்து 12.3ன்னு இருக்கு. இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 40 பைசா கம்மி. ஆனா இப்ப இவன் வந்து போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா 20 பைசா கம்மி. இப்ப நம்ம வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறானா டிக்ரீஸ் ஆயிருக்கிறானாங்கிறது ஒரு கன்ஃபியூஷன் தான். நம்ம மேத்தமேட்டிக்கலா நம்ம வந்து பார்த்தோம், லிட்டரலா பார்த்தோம்னா 20 பைசா கம்மி டிக்ரீஸ். ரவுண்ட் ஃபிகரா நம்ம பார்த்தோம், ஹோல் நம்பரா பார்த்தோம்னா 12 12 நிக்குது ஸ்டாக்னேஷன். ஸோ இப்போ இவன் கிட்டத்தட்ட 8 குவார்டரா பார்த்தோம்னா 12ல இருந்து 12.7ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்திருக்கிறான். இந்த 12.7 கிட்டக்க வரும்போது ஒரு புஷ்அப் கொடுத்துட்டு எகைன் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த குவார்டர் 12.2ன்னு உடனே அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்துறான்னு கரெக்ஷன், டீப் கரெக்ஷனா இப்போ இறங்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மார்ச்லயும் இவன் வந்து பிரேக்கப் பண்ணலை. இவன் 12ங்கிறத உடைச்சு 13 14ன்னு போகும்போது தான் அடுத்த கட்டத்துக்கு இது போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுல 12க்கு கீழே 11 எல்லாம் வந்துட்டான்னா அடுத்த கட்டத்துக்கு கீழே இறங்கிருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 2.46% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.18% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறத பாக்குறோம். இப்போ எஃப்ஐஎஸ் பார்த்தோம்னாக்க கண்டினியூஸா இவன் நிறைய வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1 3 3 3 6 2 8 குவார்டர்ல இவன் வந்து நிறைய டிக்ரீஸ் தான் பண்ணியிருக்கிறான். நடுவில் நடுவில் அப்பைக்கப்ப ஒரு இந்த இடத்துல ஒரு 2 தடவை மாத்திரம்தான் பை போயிருக்கிறான், ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறான். அதுல ஒரு தடவை 0.36%, இன்னொரு தடவை 0.08%, பாக்கி எல்லாம் குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறாங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 117, fair price 180, current price வந்து 616, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 3.41. நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் லெவல்ங்கிறது 2.5, அதை தாண்டி தான் இப்போ இருக்கிறான். அதனால fair price and current price ratio பிரகாரமும் நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபிக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ் கொண்டு வரும்போது 12.40 இபிஎஸோட டிடிஎம் இருக்கு. அதோடைய ஆவரேஜ்னு பார்க்கும்போது 3.10. இப்போ இந்த 3.10ங்கிறது எக்ஸிட் ஆகக்கூடிய 1.9 காட்டிலும் கூட இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் இந்த 3 புள்ளி ஆவரேஜ் எஸ்டிமேஷனான 3.10 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ அவன் வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் கீழே சப்போர்ட் எடுத்தவே ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் மேலே ஏற்றி ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏற்றி நிப்பாட்டிக்கிட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆக்சுவல் ரிசல்ட்டு Q4 மாதிரி 4.6 Q4 இருக்கு. அதை காட்டிலும் இது கம்மியாக இருக்கிறதுனால இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்ல போய் நின்றுக்கிட்டு இருப்பான். இப்போ இவன் வந்து ஆக்சுவல் ரிசல்ட்டு Q4ஐ ஒட்டி நல்லா அதை பிரேக் பண்ணுற மாதிரி போச்சு அப்படின்னு சொன்னால் அப்படியே புல் வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டை வந்து கண்டினியூ பண்ணுவான். இல்லைன்னா அங்கேருந்து அப்படியே கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுப்பாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ வந்து எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால கொஞ்சமாக மேலே ஏறலாம் அப்படிங்கிறத நம்ம யூகமாக வச்சுக்கிறோம். இப்போ இந்த இபிஎஸ் டிடிஎம் இவனோட இந்த ஆவரேஜ் இபிஎஸோட எஸ்டிமேஷன் அதை நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக டிடிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதோடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 256லேருந்து 361 புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தா. இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி தான் மேலே ஓடிட்டு இருக்கிறான். அதனால நம்ம இங்கே வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு எப்படி அலைன் பண்ணியிருக்கிறோங்கிறத பார்ப்போம். இங்கே நம்ம வந்து பிரேக் பாயிண்ட்லேருந்து, அதை பிரேக் பாயிண்ட் ஜோன்லேருந்து R3 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். R3 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா ஆல்ரெடி அவன் R2 R3யோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். அதனால இவன் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னா R3க்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது பிரேக் அவுட் பண்ற அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் இருந்துச்சுன்னா R3க்கான வாய்ப்பு இருக்கும். சரி, இப்போ வந்து முதல்ல ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் பார்த்துருவோம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது பிபின்னு சொன்னது பிரேக் பாயிண்ட். பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் ரேஞ்ச் 302லேருந்து 320, பிரேக் பாயிண்ட் 374லேருந்து 396, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் 458லேருந்து 482, R1 552லேருந்து 580, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 675, R2 780லேருந்து 815, R2 R3யோட mid point 933, R3 1063லேருந்து 1106. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் வந்து R2 கடந்து R2 R3யோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இருக்கிறான். எகைன் திருப்பி அது இபிஎஸ் வந்து அதே லூப்புக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு. ஆனுவலைஸ்டாகவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் கம்மியாக எடுத்திருக்கிறான். அதனால என்ன நடக்குதுன்னு ஒரு 40 பைசா கம்மியாக எடுத்துருக்கிறான். அதனால ஒரு கரெக்ஷன் லீடு எடுத்து R1ல சப்போர்ட் எடுப்போம் அப்படின்னு அவன் முடிவும் பண்ணலாம். இல்லை அதுக்கும் கீழேயும் உடைப்போம். ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். R1ல தான் சப்போர்ட் எடுக்கணும்னு இல்லை, எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது கரெக்ஷனுக்கான லீட் பாயிண்ட் நமக்கு எங்க இருக்குன்னா ஆனுவலைஸ்டா இது வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கு ஒன்று, அப்படி இல்லைன்னா டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதுக்கான வந்து ஒரு கரெக்டிவ் லீடு வந்து கரெக்ஷன் லீடு வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்ததுன்னா R1ல சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிபியோட டாப் ரேஞ்ச் ஜோன்ல எங்க வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு R1ல சப்போர்ட் எடுக்கிறான்னு வச்சுக்குவோம். இப்போ R1ல சப்போர்ட் எடுக்கும்போது நம்ம இங்கே பார்க்கும்போது இபிஎஸோட நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸோட ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 3.10. இது எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் நமக்கு வந்து கூடவே இருக்கு. அதனால இவன் என்ன பண்ணலாம், இங்க R1ல சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்ட் வரைக்கும் வரலாம். மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்து உட்காந்துக்கலாம். அப்படி உட்காந்துக்கிட்டான்னாக்க அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் Q4 ஒட்டி இல்லை அதை பிரேக் பண்ற மாதிரி போச்சு அப்படின்னு சொன்னாக்க இங்க இருந்து எவ்வளவு தூரத்துக்கு அவன் நல்லா அவுட் பெர்ஃபார்ம் கொடுத்துருக்கானோ அதுல இருந்து உடச்சு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சொதப்பிட்டான்னா அங்கிருந்து தலை குப்புற கீழே அடுத்த லெவல் வரைக்கும் எவ்வளவு தூரத்துக்கு சொதப்பி இருக்கிறான்னா அவ்வளவு தூரத்துக்கு இறங்க வாய்ப்பு இருக்கும். சரி, R1ல எடுத்தா மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துருவான்னு சொல்றோம். இப்ப பிபி டாப் வரைக்கும் வந்தான்னா R1 வரைக்கும் வந்துட்டு இங்கேயே கன்சாலிடேட் ஆகிட்டு இருப்பான்.
இல்லை பிபி வரைக்கும் இறங்கிட்டான்னா பிபி டாப் வரைக்கும் வந்துட்டு கன்சாலிடேட் ஆகிட்டு இருப்பான். ஸோ இப்போ எந்த ஸ்டெப் வரைக்கும் இறங்குறானோ அதுக்கு முன்னாடி ஸ்டெப் வரைக்கும் அவன் மேலே ஏறிட்டு கன்சாலிடேட் ஆகிட்டு உட்காந்துட்டு இருப்பான். ஆக்சுவல் ரிசல்ட் வந்துச்சு, அவுட் பெர்ஃபார்மாக உடச்சு மேலே போகிற மாதிரி சப்போர்ட் பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சுன்னா மேலே போவான். இல்லை சொதப்பிட்டான்னா கீழே எங்கே இறங்கணுமோ இறங்கிட்டு போயிடுவான். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.